அரசாங்கம் சொன்ன இதெல்லாம் சட்டத்தை மாற்றிடுவார் ஆண்டவர், சட்டத்தை மாற்றி போட்டுருவார். நமக்காக சில திட்டங்களை மாற்றி போட்டுருவார். யாருக்காக அப்படின்னா, வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு ஆசையாக இருக்காங்களோ, வாய்ப்பை பார்ப்பதற்கு விருப்பமாக இருக்காங்களோ அவர்களுக்காக சட்டமும் மாறும், சட்டமும் மாறும், திட்டமும் மாறும். அப்போ அந்த திட்டங்களை பயன்படுத்த நம்ம முயற்சி எடுக்கணும். அப்போ முயற்சி எடுக்கணும், நாம் வாழ்க்கையில் பயிற்சி இருக்கணும். அந்த பயிற்சி தான் இந்த ஆலயத்தில் நடக்கும். ஆலயத்துக்குள்ளே என்ன தெரியுமா நடக்கு? இங்கே என்ன நடக்கு? ஒரு வேத கோயில் இருக்குது, அங்கே போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது நாமளும் அப்படி தான் சொன்னோம். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கு? பைபிள்லேருந்து படிப்பாங்க, ஒரு பாட்டு படிப்பாங்க, ஒரு ஜெபம் பண்ணுவாங்க, இதுதான் அந்த வேத கோயிலோட ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, பயிற்சி. ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் குடும்பமும் வாழ்றதுக்கான பயிற்சி இங்கே கொடுக்கப்படுகிறது. எப்படின்னா வேத சத்தியத்திலிருந்து அவனுக்கு கிடைக்குது. இந்த வேத புஸ்தகத்திலிருந்து அநேக பயிற்சிகள் மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையானதெல்லாம் இங்கே பரிமாறப்படுகிறது. அந்த பரிமாற்றத்தை யார் பெற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அது வாய்க்கும், வாய்க்கும். அப்படித்தானே சங்கீதம் 1ல சொல்லியிருக்கு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். சங்கீதத்துல சொல்லியிருக்கு. உனக்கு தெரியுமா தம்பி ஒன்றாவது சங்கீதம்? அப்போ 1வது சங்கீதத்துல வாசிக்கிற கர்த்தருடைய வேதத்தில் யார் பிரியமா இருக்கிறார்களோ, யார் அதுல பிரியமா இருக்காங்களோ, தியானமா இருக்காங்களோ, அவங்களுக்கு அவங்க செய்யறது எல்லாம் எப்படி இருக்குமா? அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்படுவான். நீர்க்கால்கள்னா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தண்ணி பாயுதுன்னா அந்த பாயுத ஓரத்தில் நிற்கிற செடிகள்லாம் அழகாக பசுமையாக அப்படி நிற்கும், அழகாக இருக்கும். அதில் ஒரு புல்லாக இருக்கட்டும், வேண்டாத செடியாக இருக்கட்டும், அது தண்ணி ஓரத்தில் நின்னா அது எப்படி இருக்கும்? பசுமையாக பச்சை பச்சைன்னு இருக்கும். என்ன அழகாக இருக்கும். அது வேண்டாத செடி கூட பசுமையாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு பூத்து குலுங்கும்.
நீர் முல்லே பூத்து குலுங்கும்.
அப்போ அந்த பூத்து அந்த அழகாக இருக்கும்போது நம்ம எல்லா கண்களும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஊதா.
மகிழ்ச்சியாக தானே இருக்குது. அப்போது அவன் தன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருவான். அப்படின்னா என்ன? தன் காலத்தில் தன் கனியை தருவான் அப்படின்னா என்ன சொல்லுங்க?
அதுதான் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கும், காய்ச்சி கொடுக்கும். பயிர் போட்டால் பயிர் விளையும்.
தன் காலம் என்றால் என்ன? தன் கனினா என்ன? இப்போ நான் முருங்கை மரத்தை வச்சுருக்கேன்.
ஆ.
அந்த முருங்கை மரத்துடைய இது என்னன்னா முருங்கைக்காய் தான் காய்க்கணும்.
ஆமாம்.
அப்போ அதை வச்சா எத்தனை நாளில் வரும்?
அது ஒரு 3 மாதம் ஆகுமே.
3 மாசத்துல காய் பார்த்துடலாம். அப்போ அதனுடைய காலம் என்ன?
ஆமாம், நல்லா பழுத்தா.
3 மாதம். என்ன அதனுடைய காலம் 3. அப்போ அது தன்னுடைய காலத்தை சரியாக செய்யணும்.
சரி.
அப்படின்னா நாம மனிதர்களுக்கு என்ன, 5 வயசு அப்படின்னா அந்த பிள்ளை பேசணும், நடக்கணும், ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமாம்.
8 வயசு ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் அறிவு வளர்ந்துருக்கணும். 10 வயசு ஆனால் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கணும். என்ன 15 வயசு ஆயிட்டுனா மெச்சூர்ட் ஆகிட்டு அது கொஞ்சம் அறிவு வளரணும். அப்போ அதுக்கப்புறம் போய் அம்மா எனக்கு சோறு அப்படின்னா என்ன சொல்லுவோம்?
சரி, இல்லையா?
அம்மா எனக்கு தண்ணி அண்ணி கூட அப்படின்னா செவிட்டில் 2 அடி அடிச்சிருவேன், என்ன கொஞ்சிட்டு இருக்க? அதுக்கு முன்னே அதே வார்த்தையை சொல்லும்போது என் தங்கம் என் குட்டி அப்படின்னு தானே கொஞ்சணும். எம்மா தண்ணி கூட அப்படிங்கும். அது மழலை பேச்சில் பேசும், தண்ணி அப்படிங்கும். அந்த வாரம் தண்ணி அப்போ என் தங்கம் தண்ணி கேட்டுட்டு கொடுப்போம். அதே 15 வயசு ஆனவொடனே ஏன் சொல்கிறோம் அப்படி?
அது திறந்துடும்ல.
அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்போ தன் காலத்தில் தன் கனியை தருவான். அப்போ அந்தந்த காலத்திற்கேற்ற செயல்பாடுகள் இருக்கணும். அதினதின் காலத்தில் அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர். அப்படி ஆனால் தன் காலத்தில் தன் கனியை தருவான். அப்போ 20 வயசுனா அதுக்குரிய செய்யணும், 30 வயசுனா அது செய்யணும். அப்போ 60 வயசுனா அதுவும் தெரியுது இல்லை, 70 வயசுனா வயசாயிட்டு காலெல்லாம் வலிக்குது, என்னத்தை சொல்ல, ரொம்ப முடியலை, டயர்டாக இருக்குது, வீடு போப்பாங்கு காடு வாவாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க 80 வயசு ஆயிட்டுனா.
வந்துடும்ல. எல்லாரும் வயசாக இப்பவுமே
என்ன வீடு போப்போன்னு எப்போ சொல்லுச்சு? வீடு எப்போ சொல்லுச்சு போப்போன்னு?
வீட்டில் இருக்க ஆளுங்க சொல்லுதுல்ல.
கர்த்தர் நல்லவர்.
இவ்வளோ வயசுக்கு மேலே என் உசுரம் எடுத்து போக வேண்டியதானே.
ஆமே, கரெக்டாக சொன்னாம்மா. ஆமாம்.
சொல்லதான் சொல்லுதான்.
அப்போ வீடு போங்குது, காடு எப்போ வாவானுச்சு? வீடு சரி வீட்டில் இருக்கான் போ சொல்லிட்டு
யார் தான் எப்போ போனாலும் ஏற்றுக்கிடுமே.
எப்போ போனாலும் அதை ஏற்றுக்கூடாது. அதனால காடு எப்போனாலும் வா பார்த்துக்கிட்டேன், நீ எப்போனாலும் வரலாம் போகலாம், உனக்கு எப்பவும் திறந்துருக்கு, நீ அடைப்பே கிடையாது, வந்துக்கோ அப்படின்னு சொல்லுது இல்லையா? அப்போ வீடு போப்பாங்க, காடு வாவாங்க வயசான உடனே. ஏன்னா இப்போ இல்லை, 100 வயசு 150 வயசுக்கு இருங்க, எல்லாரும் இருப்போம். என்ன எதுக்கு? நான் எங்கள் தம்பிகிட்ட சொன்னேன், அம்மா இன்னொரு 10 வருஷத்துக்கு இருப்பான்னு. எங்கள் அம்மா சொன்னேன் விளங்கும் அப்படின்னு.
எங்கள் வீட்டில் கிளை எல்லாரும் சாதம் சாக மாட்டேங்கிறாங்க.
அப்போது தன் காலத்தில் தன் கனியை தருவான்.
நான் வரணும்ல.
யார் அப்படின்னா, யார் அப்படி தருவா? கவனிங்க, யார் அப்படி தருவா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் அப்படி தன் காலத்தில் அவன் தன் அந்தந்த வயசுல அந்தந்த இதை கொண்டுட்டு போவான். அப்புறம் அவன் இலை உதிராது இருக்கும். இலை வந்து உதிராதான், அவன் இலை உதிராது இருக்கும். அப்புறம் அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். அவன் கையை வச்சு ஏதாவது செஞ்சால் வாய்க்கும். அவன் கையை விட்டு ஒரு இதை வச்சா அது பொங்கிரும், அது ஆசீர்வதிக்கப்பட்டுரும். யார் கையை? நான் இப்போ சொன்ன அவன் கை, அது யார் கை?
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவனுடைய கை, ஆண்டவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறவனுடைய கை. அதுக்கு முன்னாடி 3 பாயிண்ட் சொல்லியிருக்கு ஒன்றாம் சங்கீதத்துல. துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இந்த 3 பாயிண்ட் சொல்லியிருக்கு. அதில் நம்ம நிற்கக்கூடாது. துன்மார்க்கன் ஆலோசனை கேட்கப்படாது, பாவிகள் வழியில நிற்கப்படாது, பரியாசக்காரன் இருக்கிற இடத்துல உட்காரப்படாது. அப்போது கடந்த நாளில் பெரியம்மா சொன்னாங்க, பக்கத்தில் எங்கேயும் பேச மாட்டேன்ப்பா, நான் பாட்டுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன், பாட்டு படிப்பேன், பாட்டுக்கு உட்காந்துருப்பேன். 4 பேர்கிட்ட பேசினா ஏதாவது வரும், எதுக்குப்பா நம்ம அப்படி இருக்க வேண்டாம், நான் பாட்டுக்கு இருப்பேம்மா, அதனால் எனக்கு அமைதியாக நான் அதிகமாக பேச மாட்டேன் அப்படின்னா என்ன பெரியம்மா சொன்னாங்க.
ஆமா, வந்த பாடு.
அப்போது எங்கேயும் எதுவும் பேச மாட்டோம்மா, ஏன்னா வசனம் சொல்லுது பாவிகள் வழியில் நிற்காத உட்காராதன்னுலாம் சொல்லியிருக்கு. 4 பேர் கூடுனா நல்லா தொடங்குவாங்க, வாங்க என்ன சாப்பிட்டீங்களா, இப்போ தான் வச்சுருக்கேன், சரி அப்போ என்ன செய்யுது, இப்போ தான் சமையல்லாம் நடக்கு, வேலைக்கு போயாச்சு, இன்றைக்கி அது இருந்துச்சு, சமையல்லாம் ஒப்பிச்சிடும். ஒப்பிச்சு முடிச்சுட்டு அடுத்து சொல்லுவான், உனக்கு கதை தெரியுமா? என்ன கதை? இவ்வளோ நேரம் தெரியாமலா இருந்த? அடப்போ, இங்கே பார்த்தேன்னா அங்கே வந்து இப்படிலாம் ஆயிட்டு. அப்படியே எப்போ? நேற்று ராத்திரி. சரியா போச்சுப்போ. அது ஏன் அப்படி நடந்துச்சா? ரொம்ப குசு குசுன்னு கேட்குறது. அது கேட்டியா? நீ யார்ட்டையும் சொல்லிடாத, என்ன ஏன்டா அவ தெரியாமல் சொல்லியிருக்கா, அதனால இந்த மாதிரி அங்கே அப்படி போயிட்டானா, இங்கே அப்படி வந்துட்டானா, அது போயிச்சான். அதானே பார்த்தேன், நேற்று ஒரு மாதிரி தான் தெரிஞ்சுது. என்ன தெரியும், மேகமாக இருந்துச்சு, சரி அப்புறம் இருட்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் மழை வந்துச்சு, அப்பவுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்போ அவங்க கேட்டுட்டு போனவங்க போய் அதை சொல்லாமல் அவங்களுக்கு வேற இருக்க முடியாது. இங்கே உள்ளே போயிருக்குல்ல, அதை நம்ம சொல்லணும். திரும்ப கொண்டு போய் அப்படியே மெல்ல போயிட்டே இருக்க ஆள் தேடுவாங்க யார்கிட்ட சொல்லணும். மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது சொல்லலைன்னா, சொல்லாதன்னு சொல்லியிருக்கால, ஆனால் சொல்லணும். அப்போ அங்கே அதுக்கு ஒரு ஆள் வரும். என்ன எங்கே எங்கே போகிறாப்புல? இங்கே தான். சரி அப்படியா, என்ன வேலையெல்லாம் எல்லாம் முடிஞ்சிட்டு. சரி சரி, உங்களுக்கு கதை தெரியுமா? என்ன கதை? அட இதை கூட தெரியாமல் வந்திருக்கே, அந்த ஊரில் இருந்துக்கிட்டு. இந்த ஊரில் தான் இருக்கேன், தெரியாது, என்ன சொல்லு? அங்கே போயிட்டான். அப்படியா அம்மா, எனக்கு தெரியாமல் போச்சே. ஏன் தெரிஞ்சவங்க என்ன செய்ய போகிறீங்க? தெரிஞ்சு இன்னொரு 10 பேர்கிட்ட சொல்லணும்னு. அவங்க ரொம்ப ஆச்சரியமாக ஆ அப்படின்னு ஆ அப்படிம்பாங்க. அப்போ அதை சொல்லணும். இதனால வசனம் சொல்லுது, அப்படி உட்காராத. அப்போ உட்கார போய் தானே உனக்கு தெரிஞ்சுது, தெரிய போய் தானே சொல்லணும்னு தோணுது, சொல்லணும்னு தோணுது, தெரியலன்னா பேசாம தானே இருப்போம். அதனால அங்கே உட்காராத, அதிகமாக பேசாத, 5 நிமிஷத்துக்கு மேலே பேசாதன்னு இருக்கு வசனம். பேசுனா ஏதாவது வந்துருமா? நல்லா வீட்டில் புருஷன் பொண்டாட்டி பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லாம் பிள்ளை குட்டியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா தொடங்குவாங்க. நல்லா தொடங்கிட்டு இருக்கும்போதே சீரியஸாக வந்துடும். 10 வருஷத்துக்கு முன்னே போனது வெளியே ஓடியாது, இங்கே உட்காந்துருக்கும், அது அப்படியே எட்டி பார்க்கும். அன்னைக்கு இப்படி பண்ணோம்ல எப்போ அப்படின்னு வந்துடும். அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாதான், அப்படி உட்காரக்கூடாதான். அப்படி உட்காராம அங்கே போய் நிற்காம அதில் அவங்கக்கிட்ட போய் ஆலோசனை கேட்காம இருந்தால் அந்த கை செய்வதெல்லாம் வாய்க்குமா? கர்த்தருடைய வேதம்னு சொல்லுது. வேதம் என்ன தெரியுமா? சத்தியம். வசனம்னா என்னன்னு கேட்டா, வசனம்னா என்னது? வசனம்னா இந்த வசனம் என்ன தெரியுமா? வசனம் வார்த்தை. இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? துன்மார்க்க ஆலோசனை கேட்காத, பாவிகள்கிட்ட போய் நிற்காத, பரியாசக்காரன்ட்ட உட்காராத அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதான் வசனம். ஆலோசனை சொல்லுது பாருங்க, ஆலோசனை சொல்லுது, நீ இப்படி இருந்தா நீ இப்படி வாழுவ, இப்படி இருந்தா உன் கை செய்தெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லுதுல, அதான் வசனம். அதை வார்த்தையாக எழுதி கொடுத்துருக்காரு ஆண்டவர், வார்த்தையை கொடுத்துருக்காரு பாருங்க.